இந்த காலம் வந்து வெளியூர்ல விளையாட மாட்டேன். சிவகங்கை மாவட்டத்தில் 4-5 ஊர் வெளியூர் நல்லா விளையாண்டுச்சு. அதை பார்த்து பிடிச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்சி போனால் அதை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து மொதல் ஒரு சூரியூரில் கொண்டு போய் அவுத்தேன்.
ம்.
சூரியூரில் மாடு வந்து விளையாண்டுச்சு. ஆனால் கடைசி ஊரில் ஒரு வீரர் வந்து பிடிச்சாப்புல மாடு பிடி மாடு ஆயிடுச்சு. அப்புறம் ரெடி பண்ணி புதுக்கோட்டை மாவட்டம் தென்னங்குடியில் அடித்தேன்.
ம்.
தென்னங்குடியில் வந்து நல்லா சரியான விளையாட்டு. மாடு வந்து ஒரு 2 நிமிஷம் பக்கம் நல்லா விளையாண்டுச்சு. அதுக்கப்புறம் 2-3 ஊர் அவுத்தா எல்லா ஊர்லேயுமே நல்லா விளையாண்டுச்சு. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது தென்னங்குடியில் நல்லா ஸ்டாராக சூப்பராக விளையாண்டுச்சு. அது வந்து எங்களுக்கும் எங்கள் ஊருக்கும் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. மாடு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்க ஊருக்கும் ஒரு பெருமை சேர்த்துருக்காங்க அந்த காலை.
சரிண்ணே. இந்த காளை யாராவது விலை கேட்டுருக்காங்களாண்ணே?
நிறைய பேர் வந்து விலைக்கு கேட்டாங்கன்னா நம்ம வந்து சரி ஒரு பெத்த புள்ள மாதிரி பாத்துக்கிறோம். ரொம்ப பாசமாகவும் இருக்கும்.
ம்.
யார் வேணாலும் பிடிச்சிட்டு போகலாம்.
ம்.
அதனால வந்து இந்த காளையை வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுத்தரல கடைசி வரைக்கும் நம்ம கட்டுத்தர இருக்கும்.
ம்.
கண்டிப்பாங்க
பரவாயில்ல. இப்போ இந்த காளை வந்து இப்போ பல்வேறு களங்கள் கலந்துக்கிட்டு ஜெயிச்சு வர்றது எப்படிண்ணே இருக்கு?
ரொம்ப சந்தோஷம். என்ன காட்டிலையும் எங்க பசங்களுக்கும் எங்க ஊருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம். என்னைய விட எங்க பசங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப அவங்க தான் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரிண்ணே.
என் தம்பி வந்து தம்பி தான், என்ன கூட போற தம்பி சிங்கப்பூர்ல இருக்கான்.
ம்.
அவன் தான் எல்லா ஊருக்கும் போயிடுவான்.
சரிண்ணே.
சரிண்ணே,
சரி, அந்த காளை வந்து இன்னும் மேலும் இன்னும் பல்வேறு களங்கள் கலந்துக்கிட்டுனா வெற்றி வாகை சூடி உங்களுக்கும் உங்கள் ஊருக்கும் வாங்கி தரேண்ணே. என்னோட சேனல் சார்பாக வாழ்த்துறேண்ணே.
கண்டிப்பாங்க, ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கங்க. வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பெருவளநல்லூர் சின்னசாமி அண்ணன் கட்டுத்தறிக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு அவங்கள சந்திச்சு அவங்கள பற்றியும் அவங்க வளர்க்கக்கூடிய காளைகளை பற்றியும் இந்த காணொலி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணே, ரொம்ப நன்றி.
அண்ணா, உங்கள் கட்டுத்தறி கூப்பிட்டு ரொம்ப நன்றி.
நன்றி.
சரிண்ணா, இப்போ உங்களை பற்றி ஒரு அறிமுகம் வந்து சொல்லுங்கண்ணே.
என் பேர் வந்து கிருபாகரன். நான் வந்து திருச்சி மாவட்டம் பெருநல்லூர் கிராமத்தில் இருக்கேன். அப்பா அம்மாலாம் வந்து விவசாயம் தான். அப்பா வந்து டிரைவராக இருக்காங்க, பஸ் ஓட்டுறாங்க, விவசாயம் தான்.
ம். சரிங்க. ம்.
நான் வந்துட்டு டிரைவராக சவுதியில் இருந்தேன். இப்போ இங்கே வந்துட்டேன். சவுதியில் இருக்கும் போதே நம்ம வந்து காளைகள்லாம் நிறையா வாங்கினோம். வீட்டில் வந்து ரொம்ப அப்பா வந்து ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவங்க வந்து எந்த மாடு இப்போ வாங்கிட்டு வந்து கட்டுவேன், ஒரு 10 நாள் இருக்கும், உடனே விற்றுருவாங்க.
ம்.
அந்த மாதிரி நிறைய காளைகளை வாங்கிட்டு இருந்தேன். எல்லாம் வந்துச்சு, வீட்டில் இருக்கும், நிறைய jallikattu க்கு போயிருக்கேன். எல்லாம் நிறைய மாடு, எல்லா மாடுமே வாங்கிட்டு வந்து எல்லா மாடுமே வெற்றி தான். நான் வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அப்பா வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நான் நீ மேரேஜ் பண்ணுற வரைக்கும் மாடு வந்து வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த காளையை வந்து வாங்கி ஃப்ரெண்டு ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் இருக்காப்புல, அது பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு தீனா பிரகாஷ்ன்னு சொன்னால் அவர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்காப்புல.
ம்.
அவங்க வீட்டில் தான் அந்த மாடு ஒரு வருஷம் அவங்க வீட்டில் தான் இருந்துச்சு.
இந்த காளையாண்ணே?
இந்த காளை வந்து ஒரு வருஷம் வந்து அவர் வீட்டில் தான், அவர் தான் அந்த மாடை வந்து உருவாக்குனதே அவர் தான்.
ம். சரிங்க.
நம்ம வாங்கி கொடுத்தது மட்டும்தான் மாடு.
ம்.
மாடு வந்து வெளிவரட்டில் வந்து செம்ம ஸ்டாராக இருந்துச்சு. இந்த காளை வந்து வெளிவரட்டில் ரொம்ப ஸ்டாராக இருந்துச்சு.
ம்.
பார்த்து வந்து அங்கே பச்சை மட்டை சுரேஷ்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்டம்.
ம்.
அவங்ககிட்ட இந்த மாடை கேட்டேன், ஃபர்ஸ்ட்டு தரல அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு 2-3 தடவை பசங்களை விட்டு போய் பார்க்க சொன்னேன், தரல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழக்கப்படுத்தி அவங்க பசங்களை ஒரு பையனை வச்சு கேட்டோம்.
ம்.
அந்த அக்கா வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு தர முடியாதுனாங்க. அவங்க அக்கா பையன் வந்துட்டு ரொம்ப மாடு தர முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த பசங்கள்ட்ட சொல்லி இந்த மாடு வேணியா தம்பி அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் சரி நீங்கள் ஓட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இந்த மாடு வாங்கினேன்.
ம்.
வாங்கும் போது வெளியூரில் ஒரு 6-7 வெளியூர்ட்ட அவுத்துருக்காங்க.
அவங்கள்ட்ட இருந்தப்ப.
அவங்கள்ட்ட வெளியூரில் அவங்கள்ட்ட விளாண்டதை பார்த்து தான் எனக்கு பிடிச்சி போச்சு.
ம்.
அப்புறம் பசங்க எல்லாத்தையும் வீடியோ அமிச்சேன், எல்லாருமே அந்த மாப்பிள்ளை, அப்புறம் பசங்க எல்லாத்துக்கும் அமிச்சேன்.
ம்.
மாப்பிள்ளை தான் எல்லாமே. அப்புறம் தான் நம்ம மாடு எங்கே கொண்டு போனாலும் போயிடுறது.
சரி, தொடர்ந்து அப்புறம் பேச சொல்லுங்கள். ம்.
போயிட்டு மாடை கொண்டு வாங்கிட்டு வந்து புதுக்கோட்டையில் போட்டாச்சு. வீட்டில் வந்து தெரியாது,
நீங்கள் புது அங்கே வெளிநாட்டில் இருக்கப்ப வாங்கி போட்டதுங்களா?
வெளிநாட்டில் வாங்கிட்டேன்.
ஆ.
மாடு வந்து புதுக்கோட்டையில தான் கிடந்துச்சு. அப்புறம் அம்மாவுக்கு மட்டும் தெரியும்.
ஆ.
அம்மா வந்துட்டு அப்பாட்ட சொன்னாங்க. அப்பா வந்து கல்யாணம் பண்ண வரைக்கும் மாடு வரக்கூடாதுனாங்க. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த மாடு வீட்டுக்கு வந்துச்சுங்க.
நீங்கள் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா தான் மாடு வீட்டுக்கே வந்ததுங்க.
ஆமா, மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் மாடு வீட்டுக்கு வந்துச்சு.
சரிங்க சார். இப்போ இந்த காலை வந்து நம்ம கட்டுத்தறிக்கு வந்து இப்போ எத்தனை வருஷம் ஆகும் இங்கே வந்து?
இங்க வந்து சும்மா இப்போ 5 மாசம் தாங்க ஆகுது.
5 மாதம் தான் ஆகுது. மீதி ஃபுல்லாகவே மாடு ஃபுல்லாக அங்கேயே இருந்துச்சுங்க.
மாடு ஃபுல்லா புதுக்கோட்டையில தான் கிடந்துச்சு.
ஆ.
இந்த பிரகாசங்கிற தம்பி தான் இருந்தாப்புல. அப்புறம் நடராஜ் அண்ணன் சொல்லிட்டு SNS Nataraj, Senthil அண்ணன், இவங்க மூலியமா தான் மாடு jallikattu க்கு போவோம்.
சரிண்ணே.
இப்போ இந்த வருஷம் வந்து சூரியூர்ல அவுக்கலான்னு ஒரு இதுல இருக்காங்க.
நன்றிங்க.
சூரியூர் இல்லாட்டியும் இங்க பொதும்புன்னு சொல்லிட்டு மதுரை மாவட்டத்துல இந்த 2 ஊர்ல ஏதாவது ஒரு ஊர்ல கொண்டு போய் அவுக்கலான்னு இருக்கோம்.
ஆ. ஆ. சரிண்ணே. இப்போ அவங்கள்ட்ட இருக்க உள்ள இப்போ இந்த மாடு எங்கே விளையாண்டு அதை பற்றி?
அது மாதிரி நான் அவங்க வெளியூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து தம்பிகிட்ட கொடுத்துருந்தேன்.
ஆ. ஆ.
தம்பி வந்து நீ அவரியா தம்பி அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு தான் வரக்கூடாதுட்டாங்களா.
ஆமாம்.
அதனால தம்பி தான் முறையா ரெடி பண்ணி அவரு தான் எல்லா ஊருக்கும் கொண்டு போவாப்புல.
ஆ. சரி.
தம்பி இந்த மாப்பிள்ளை, என் தம்பி இப்போ சிங்கப்பூர் போயிட்டான்.
ஆ. ஆ.
அவங்க 3 பேரும் தான் போவாங்க. அப்புறம் புதுக்கோட்டை பசங்க நடராஜ் அண்ணன், செந்தில் அண்ணன், அப்புறம் இன்னொரு சண்முகன், இவங்க தான் போவாங்க. போயிட்டு மொத மொத நான் வாங்கிட்டு வந்து இதுல தென்னலூர்ல சாமி கும்பிட்டுட்டு கருப்பர் மலைன்னு ஒரு ஊர்ல அவுத்தாச்சு. என்ன பண்ணுறதோ தெரியல, வீட்டில் பச்சை பழம் மரம் தான் கிடக்குமா, யாரும் அவுத்துக்கலாம்னு பசங்களான்னு சொல்லிட்டு இன்னும் 2-3 பசங்க இருக்காங்க.
ஆமாம். ஆ.
அவங்க வந்து மாடு ஒன்றுத்துக்கு ஆகாது, இது ஏன்டா இவ்வளோ வேலை கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க, இது ஒன்றுத்துக்கு ஆகாது, இந்த மாடை வந்து கொடுத்துட சொல்லு அப்படின்னாங்க.
ஆ.
தச்சக்குடி jallikattu ஏற்றிட்டு போனோம். அங்கே போய் அவுக்க முடியல, ரொம்ப தள்ளு வடியா இருக்கும். போன வருஷம் அவுக்க முடியல, வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம்.
சரிங்க. ம்.
திருநெல்வேலியில் கொண்டு போய் அவுத்த உடனே வெளியே வந்து நின்று ரவுண்டை போட்டுருச்சு.
ம்.
கடைசியில் அதுக்கப்புறம் வீட்டுக்கு ஏற்றிட்டு வந்துட்டோம்.
சரி.
ஏற்றிட்டு நிறைய பேர் வந்து கேட்டாங்க போனாங்க. நாம வந்து சரி கொடுக்கறது இல்லைங்க, அம்மா கொடுக்க வேணாண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே போட்டிருந்தோம் புதுக்கோட்டையிலே.
ம்.
மொத மொத jallikattuன்னு போனது பார்த்தீங்கன்னா சூரியூர். மொத மொத போன வருஷம் சூரியூர்ல அவுத்தேன்.
ம்.
அவுத்தோன்னே வெளியே வந்து 2 பேர் கட்டினாங்க, கழட்டி கழட்டி போட்டுச்சு. மூணாவது ஒருத்தன் அட்டன் பண்ணா அவனையும் கழட்டி போட்டுருச்சு.
ம். ம்.
கரெக்டாக நாலாவதா ஒரு பையன் வந்து பிடிச்சாப்புல, நல்லா திறமையா பிடிச்சாப்புல.
ம்.
மாடு வந்து புடி மாடு தான்.
ம்.
மூணாவது ரெண்டு கழட்ட முடியல, காலில் கயிறு சிக்கிட்டு.
சரிங்க.
அதனால மாடு மொதல் ஒரு வந்து புடி மாடு தான் நம்ம கையில. அதுக்கப்புறம் சரி ரைட்டு, மாடு உடம்பு இல்லை, சுத்தமாக உடம்பு இல்லை, இழைச்சி போச்சு.
ம். ம்.
மாடை திருப்பி கொண்டு வந்து ரெடி பண்ணி தென்னங்குடின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அங்கே வந்து மாடு நல்ல சரியான விளையாட்டு.
ம்.
அங்கே எதிர்பார்த்த பசங்க எதிர்பார்த்ததை விட மாடு வந்து ரொம்ப விளையாண்டுச்சு. அதுக்கு பிரகாஷ் தான் நன்றி. ரெடி பண்ணாப்புல அந்த தம்பி தான்.
கண்டிப்பாக நன்றி தெரிவித்துக்கலாம். ஆ.
அவர் தான் ரெடி பண்ணி மாடை வந்தாப்புல மாடு வந்து நல்லா விளையாண்டுச்சுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று, ஒரு வெள்ளிக்காசு ஒன்று ப்ரைஸ் போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து செங்கலாக்குடின்னு சொல்லிட்டு அதே புதுக்கோட்டை மாவட்டம் தான், அங்கே தான் அவுத்தான்.
ம்.
அங்கேயும் அதே மாதிரி தான் மாடு வந்து நல்லா சிறப்பாக விளையாண்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் வாங்கி 3 ஊர் அவுத்துருக்காங்க.
ஆ.
ஒரு ஊர் புடி மாடு.
மாடாக இருந்தாலும் நம்ம இல்லை, நான் வந்து மாடை வந்து ரெடி பண்ணி நான் அவுத்துட்டு தான் நான் கொடுப்பேன்.
ஆமா, அதே மாதிரி அவுத்தோன்னா 2 ஊரும் நம்ம நினைச்சதை விட ஒரு மடங்கு செஞ்சிருச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டாங்க. அப்புறம் மாடு நான் எங்கேயும் கொடுக்கல.
இப்போ அது வந்து நம்ம வீட்டில் வந்து நிற்கிதுங்க.
நிற்கிதுங்க. இப்போ எப்படிங்க ஃபேமிலி எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்களா?
இப்போ எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அம்மா, வீட்டுக்கார அம்மா, அவங்க தான் அவுத்து கட்டுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ஆ. ஆ. சரிங்க.
நம்ம சும்மா எப்பயாச்சும் போய் தீனி எடுத்து வந்தோம்னா மாட்டு சோள பயிர் இருந்தால் போடுவோம்.
ஆ.
அவங்க தான் எல்லாம் பார்த்துப்பாங்க.
அண்ணா அப்போ அந்த காளையை பற்றி சொல்லுங்கண்ணே.
அது வந்து அமரன் சொல்லிட்டு அந்த மாடு வந்து மாமாவு தான்.
ஆ. ஆ. ஆ.
மாமா வந்து அது சின்ன கண்ணுலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. மொத மொத தச்சங்குறிச்சின்னு சொல்லி நம்ம ஊர் பக்கத்தில் ஒரு தச்சங்குறிச்சி இருக்கு, இங்கே ஒரு தச்சங்குறிச்சி இருக்கு.
இங்கே ஒரு சத்தம் இருக்குங்களா?
வந்து அவுத்தாங்க மாடு அங்கே நல்லா விளையாண்டுச்சுங்க. அதுக்கப்புறம் மாடு வந்து ஒரு வருஷம் இங்கே அவுக்கல, அவுக்காம மாடை நல்லா உடம்பேத்தி இப்போ இழைச்சிருச்சு மாடு.
ஆ.
இதுக்கு முன்னாடி நல்லா உடம்பேத்தி கும்பலூர்ல அவுத்தாங்க.
ஆ. சரிங்க.
கும்பலூர் வந்து 2 பேரும் அட்டன் பண்ணாங்க.
ம்.
2 பேரும் முன்னாடி கழிச்சு மாடு ஸ்டைலா சூப்பரா வந்துருச்சு.
ம். ஓ.
அதுக்கப்புறம் இருங்கலூர்ல ஒரு ஊர்ல அவுத்தாங்க. அங்கேயும் அதே மாதிரிதான் மாடு நல்லா சூப்பரா வந்துருச்சு.
ஆ.
நல்லா போக்குல தான் அவர் மாடு 2 சைடு கை நீட்டுற பக்கம் சுழிச்சு மாடு அருமையா வந்துருனே.
ம்.
மாடு ஜம்ப்பு தான்.
நல்லாச்சுங்க.
நல்ல மாடுங்க.
சூப்பருங்க. ரைட்டுங்க. ரைட்டு. இப்போ நீங்கள் jallikattuல வந்து பயணம் செய்றீங்களா, இது எப்படிண்ணா இருக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு என்ன ஒரு மன நிறைவு.
ம்.
jallikattuக்கு போனோம்னா வீட்டில் இருக்கிற அங்கிட்ட பசங்களோட போனோமா, jallikattuக்கு போனோம்னாவே அது ஒரு சந்தோஷம் தான்.
ம். ம். ம்.
இந்த மாட்டோட அந்த சந்தனம் குங்குமம் அந்த எல்லாம் கலந்து அந்த ஒரு சந்தோஷமே வேற ஃபீல்.
ம். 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 ஒரு ஃபீல். நம்ம எங்கே தான் வெளிநாடுகள் போய் நம்ம சம்பாரிச்சா இருந்தாலும் நம்ம jallikattuல இருக்கிறது வந்து நமக்கு ஒரு அது ஒரு ஆனந்தம் மாதிரி.
ஆமாண்ணே. ஆமா ஆமா, நம்ம உடல் மட்டும்தான் அங்க இருக்கும், உயிர் ஃபுல்லா அங்கதான்.
ஆ.
பசங்க எல்லாம் போயிருக்காங்களே, சரி என்ன ஆச்சோ மாடை அவுத்துட்டாங்க.
ஆ.
5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கால் பண்ணிடுறேன்.
நீங்க.
ஏன்னா மாடு லைன் படிச்சா எத்தனை மாடு இருக்கு, நான் எத்தனை மாடு இருக்கு, நான் அது தொல்லை பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க, நெட்டா பண்ணி வச்சிருவாங்க பசங்க.
ம். ம். ஓ! ஆ. ஆ.
வெளிநாட்டுல இருக்கும்போது நான் வெளிநாட்டுல இருக்கும்போது மாடு ஊத்துச்சு. நான் வந்து இது வரைக்கும் ஒரே ஒரு இதுல மட்டும் தென்னலூர்ல கொண்டு வந்து அவுத்தேன்.
சரிங்க.
அங்க மட்டும் விளையாண்டுச்சு.
ம்.
தென்னலூர்ல கொண்டு போய் அவுத்தேன் இங்க வந்து.
சரிங்கண்ணே.
அதுக்கு முன்னாடி ஃபாரின்ல இருக்கும்போதே தான் நான் மாடெல்லாம் கொண்டு போய் இவங்க தான் அவுப்பாங்க, பசங்க தான்.
ம்.
நம்ம பசங்க இல்லைன்னா நம்ம இல்லை, அவங்க தான் எல்லாமே ஃபுல் சப்போர்ட்டு பசங்க தான்.
சரிங்க. ஃபுல் சப்போர்ட்டு. சரி.
பரத்து, பிரகாஷ், இவங்க 2 பேரும் தான் ஃபுல் சப்போர்ட் பசங்க நமக்கு.
ம். ம். சரிண்ணே. சரி, இப்போ இந்த அண்ணாவை பற்றி சொல்லுங்கண்ணே.
இவர் வந்து நம்ம மாமா.
சரிங்க.
இவங்க வந்து இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு மாடு ஒன்று வாங்கினாங்க, கண்ணு ஒன்று வாங்கினாங்க.
ம்.
அந்த கண்ணு வந்து கண்ணில் பூ விழுந்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அந்த கண்ணை கொடுத்துட்டாங்க.
சரிங்க.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுதான் பொடி கண்ணா வாங்கினாங்க. மாமா வந்து இந்த டிராக்டர் விவசாயம் தான் மாமா பார்க்குறாங்க.
ம்.
மாமா 2-3 டிராக்டர் வச்சுக்கிட்டு பசங்க 2-3 பேர் வச்சுட்டு வேலை பார்த்துட்டு விவசாயத்துல மாமா இருக்காங்க.
ம்.
விவசாய நாள் இருந்தாலும் விவசாய நாள் இல்லையா, இப்போ தை மாதம் இந்த கருது அறுத்துருவாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வைக்க தானே, வைக்க வந்து சுற்று வைக்க மிஷின் வச்சிருக்காங்க.
ம். ஆமாங்க.
டிரைவர் போட்டு அமுச்சு விட்டு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் jallikattu, அன்னைக்கு எந்த ஆள் இருந்தாலும் போட்டுட்டு மாமா வந்துருவாங்க.
ம். சரி, ரொம்ப மகிழ்ச்சிங்க. அந்த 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 அண்ணாவை பற்றி சொல்லுங்கண்ணே.
அவ வந்து நம்ம மாப்பிள்ளை பரத், நமக்கு போர்ப்பட தளபதி மாதிரி. அவரு எங்க இருந்தாலும் வேலைக்கு போறாப்புல திருச்சியில வந்து ஒரு கம்பெனிக்கு. இந்த மாதிரி jallikattuக்கு போனான்னா 2 நாளைக்கு முன்னாடி கம்பெனில வந்து லீவு சொல்லிடுவான்.
ம்.
அவனும் jallikattuக்கு போயிட்டு வந்துருவாப்புல.
ஆ.
மாப்பிள்ள தான் எதா இருந்தாலும் மாப்பிள்ள இந்த மாதிரி மாட்டை பாரியா. இவரும் தம்பி 2 பேரும் போயிருவாப்புல.
தம்பி தான்.
ஆமா தம்பி, நம்ம தம்பி இப்போ சிங்கப்பூர்ல இருக்கான்.
சரிங்க. ஆ.
அவன் தான், அவன் இவன் ஒரு பிரகாஷ், 3 பேரால தான் மாடு வெளியே தெரிஞ்சிச்சு.
சரிண்ணே, சரிண்ணே.
நம்ம சும்மா அங்க இருந்துட்டு மாட்டை வாங்கி கொடுத்ததோட சரி, அவங்க தான் எல்லாம் வெளியே தெரிஞ்சு.
சரிண்ணே.
நமக்கு அது இந்த இது இல்லைன்னு.
சரி, மகிழ்ச்சி. அவங்கண்ணே?
அவன் வந்து அவன் நம்ம தம்பினே, நம்ம அண்ணன் பையன் தான்.
சரிண்ணே. சரிங்க.
அவனும் அது மாதிரி எங்க இருந்தாலும் வந்துருவாப்புல மாப்பிள்ள.
ம். ம்.
அவருக்கு இப்பதான் நம்ம வீட்டுல ஒரு மாடு பசங்கெல்லாம் நாங்கெல்லாம் சேர்ந்து வாங்கி வச்சிருந்தேன் ஒரு கண்ணு.
ஆ.
அந்த கண்ணு வந்து இப்போ மாப்பிள்ளைகிட்ட தான் கொடுத்துருக்கேன்.
சரிங்க.
மாப்பிள்ளை தென்னலூர்ல அவுத்தாப்புல, தென்னலூர்ல பிலிப்பட்டின்னு சொல்லி பக்கத்துல தென்னலூர்ல அவுக்க கூடாண்டாங்க, சாமி கும்பிட போனாங்க.
ம். ம்.
வாங்கினான்றது வாங்கினா மறுநாளே கொண்டு போயிட்டு அவுத்தாப்புல. அவனும் எதிர்பார்த்ததை விட மாடு நல்லா வந்துருச்சு மாமா, மனசு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் மாடு நான் தான் வச்சிருந்தேன். சரி நம்மள்ட்ட இருக்கணும்னு சொல்லி மாப்பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டாப்புல.
ம். ம்.
அவர் பேர் வந்து தனுஷ்.
சரிங்க.
சொந்த ஊர் வந்து அங்க சிறுகனூர் பக்கத்துல வங்காரம்னு சொல்லி சொந்த ஊர். இங்க வந்து அவங்க அம்மா தாத்தா வீட்டுலாம் சின்ன பிள்ளையில இருந்தே இருக்காப்புல.
சரி. ம். இங்கே இருக்காப்புல.
சின்ன பிள்ளைல இருந்து பிறந்ததுல இங்கதான் இருக்காப்புல. ஒரு 3 வயசுல இருந்து இங்கதான் இருக்காப்புல.
ம். சரிங்க.
அவர் இங்கதான் வந்து இங்கதான் நம்ம மாப்பிள்ளை கம்பெனிக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்காப்புல.
சரி, மகிழ்ச்சிங்க. பரவாயில்ல.
அவரு மாடு வச்சிருக்காரு, 2 மாடு வச்சிருக்காப்புல. குழந்தை மாமான ஒருத்தர். நம்ம சின்ன பிள்ளையில, நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போதே குழந்தை மாமான ஒருத்தர் பால்காரரு.
ம். ம்.
அவங்க வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
ம்.
இங்க வந்து இருந்த காரைக்குடி பக்கத்துல ஒருவங்க. அவங்க வந்து இங்க வந்து பூர்வீகமாக அங்கே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஊர் காலி பண்ணி போயிட்டாங்க.
ம்.
அவங்க வந்து சின்ன பிள்ளையில ஒரு மாடு ஒன்று வச்சிருந்தாங்க. இந்த அரசங்குடின்னு பக்கத்துல, திருச்சி பக்கத்துல அரசங்குடின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அங்கேருந்து ஒரு கண்ணு ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. அந்த மாடை தான் வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. நமக்கு அது பின்னாடி போகும்போது நமக்கு ஆர்வம் வந்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு ஏத்தாப்புல நம்ம பங்காளி கார்த்தின்னு ஒருத்தர் இருப்பாப்புல. அவரு நிறைய மாடு வச்சிருந்தாங்க. இது இதே பட்டியில தான் இதுக்கு ஏத்தாப்புல ஒரு பட்டி இருந்துச்சு. பக்கத்துல தான் ஒரு பட்டி.
ம்.
அவங்க அந்த கட்டுத்தர தான் அவரும் நிறைய மாடு அவங்க அப்பாவுக்கு தெரியாம நிறைய மாடு வாங்கிட்டு வருவாங்க. என்ன மாதிரி தான் அவரை பார்த்தா நமக்கு ஆர்வம் வந்தது jallikattuலயே.
ம். சரிங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம மாமா வச்சிருந்தாங்க.
ம்.
அது கூட போறது, வடத்துல போடுறது.
ம்.
என் தம்பி பிடிப்பாப்புல மாடு போயிட்டு.
ம்.
நம்ம மாடு பிடிச்சது இல்லை, தம்பி பிடிப்பான். இது வரைக்கும் நம்ம மாடு பிடிக்க போனதில்ல.
ம்.
மாடு ஓடி லைன் கொண்டு போறது அது மட்டும் தான் ரெடி பண்றது, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ம். jallikattu போவீங்க, மாடு கொண்டு போவீங்க, மாடு பிடிச்சது இல்லை நீங்க.
நான் பிடிச்சது இல்லை, தம்பி பிடிப்பான், நம்ம பிடிச்சது இல்லை.
ஆனா தம்பி பிடிப்பாப்புல. ஆ. ஆ.
அதே மாதிரி அவரை பார்த்து பார்த்து நமக்கு ஆர்வம் வந்துருச்சு. சின்ன பிள்ளையில இருந்து 5வது படிக்கும் போது மாடு வச்சிருந்தாங்களா அவங்க.
ம்.
நிறைய ஊருக்கு போயிருக்காங்க, மதுரை எல்லா ஊருக்கு. அந்த மாடு அவுத்தா எல்லா ஊர்லயும் ஸ்டார் தாங்க.
ஓ.
2 சைடும் அலசிக்கிட்டே வரும். அந்த மாதிரி ஒரு மாடு வச்சிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம எதிர்த்த வீட்டுல இருந்து பங்காளி கார்த்தின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்க தான் வந்து முத முத அவரும் நம்ம வீட்டுக்கு ஏத்தாப்புல அவர் தான் மாடு வாங்குறாப்புல.
ம்.
காலேஜ் படிக்கும் போதே வாங்கிட்டு வந்து கட்டுவாங்க.
ம்.
விளையாட்டு மாடு தான் வாங்குவார். வாங்கிட்டு வந்து கட்டுவாப்புல, கட்டிட்டு காலேஜ் வருவாப்புல, அவங்க அப்பா வித்துருவாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் அவங்களும் நிறைய மாடு வாங்கினாங்க.
சரிங்கண்ணா.
வீட்டுக்கு தெரியாம பசங்கெல்லாம் சேர்ந்து இங்கே மைனூர் பட்டின்னு சொல்லிட்டு அவங்க பட்டியில தான் வந்து வச்சிருந்தாங்க.
ம். ம்.
ஒரு செவலை சொல்லி ஒரு செவலை மாடு ஒன்று.
ம்.
அப்போ நான் வந்து 8வது 9வது படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த மாடு வந்து மொத மொத அவர் கொண்டு போயிட்டு சூரியல் அவுக்குறாங்க. சூரியல் அவுத்தோன்னு நல்லா விளையாண்டுச்சு.
சரிங்கண்ணா.
சூரியல் அவுத்தோன்னு அங்கே ரெட்டமலைன்னு சொல்லிட்டு திருச்சி பக்கத்துல மலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஊர்ல அவுக்குறாங்க. அந்த ஊர்ல வந்து மாடு நல்லா நல்லா விளையாட்டு விளையாண்டோன்னு மாடை கொண்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து காலை வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போனா அவங்க அப்பா வித்து விட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மறுபடியும் சொல்லிட்டு ஒரு வெள்ளை மயில ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து வளர்த்தாங்க. அதுவும் நிறைய ஊர்ல போய் நல்லா பேர் எடுத்து கொடுத்துச்சு. கல்யாண ஸ்டேஜில் வந்து மாடு அவங்க அப்பா வந்து வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை என்ன மாதிரி தான்.
ம். ம். ம்.
அவங்க அப்பா அவங்க கல்யாணம் பண்ற வரைக்கும் மாடு வீட்டுல இருக்க விடாட்டாங்க. கார்த்திகேயன் வீட்டுல மாடு வித்துட்டாங்க.
ம்.
அப்புறம் கல்யாணம் பண்ணோன்னே ஒரு மாடு ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க.
ம். ம்.
அந்த மாடு நிறைய பேர் சொன்னிச்சு. அப்புறம் குழந்தைங்களாம் வந்ததுக்கப்புறம் வீட்டுக்காரன் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, குழந்தைங்க கொஞ்சம் பெருசாக வர வரைக்கும் மாடு வேணாம்னு சொன்னா இப்போ மாடு இல்லாமல் பசு மாடு மட்டும் வச்சுக்கிட்டு ஆள் விவசாயத்தை பார்த்துட்டு அப்படியே இருக்காங்க.
ம். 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 இதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற ஆள்.
அவரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கே இருந்தாலும் டோக்கன் மாதிரி கேட்டோம்னா சரிங்க சொல்கிறேன்டா போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி இந்த கிழக்கு அவர் வந்து வாங்கி கொடுப்பாப்புல.
ம். ம்.
ஆமாம், மொத மொத நாங்களும் பசங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒரு மாடு ஒன்று சுனாமின்னு சொல்லிட்டு அப்போ அவரும் புல்லட்டுன்னு சொல்லி ஒரு மாடு ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
நாங்கள் தான் பார்த்துக்கிறது. அப்புறம் கிருபான ஒரு அண்ணன் இருக்காங்க.
ம்.
அவங்க கடத்தல தான் 2 மாடுமே கொண்டு போய் கட்டி மொத மொத நான் வந்து jallikattuக்குன்னு மொத மொத போகிறேன்.
ம். ம்.
அந்த அவங்க கார்த்தி அண்ணன் மாடை தான் ஏற்றிட்டு போனோம். நம்ம மாடை வந்து நம்ம அப்போ ரெடி ஆகல.
ம்.
கார்த்தி அண்ணன் மாடை தான் ஏற்றுறோம். ஏற்றும் போது கையில காசே இல்லை.
ம்.
ஒரு 400 ரூபா தான் காசு இருந்துச்சு.
ம்.
இந்த அந்த பையனோட அண்ணன் தம்பி தான் அவரு.
ம். ம்.
அவங்க அப்பாவை தான் வர சொல்லியிருந்தோம்.
ம்.
வாயா அந்த மாதிரி மாடு ஏத்துறேன் வாயான்னு சொல்லிட்டு.
ம்.
அவருன்னு சொல்லிட்டு வந்தாங்க. கார்த்திகே தெரியாது, மாட்டுக்காரருக்கு நாங்க மாடு ஏத்துறது தெரியாது.
ம். ஓ.
மாடுகள்லாம் குளிப்பாட்டி காலையிலேயே ஏரியில தண்ணி கொண்டாந்து பேசன்ல வச்சு குளிப்பாட்டி மஞ்சள் வச்சு மாடை ஏத்திட்டு போயிட்டோம்.
ம்.
யாருக்குமே தெரியாது பசங்க. நான் 5 பேர் தான் போறோம்.
ம்.
அங்க போனதுக்கு அப்புறம் போன அடிச்சோம்னா எல்லா பசங்களும் திரும்ப திரும்ப எல்லாம் வந்துட்டாங்க.
ம்.
மொதல் ஊரே கொண்டு போய் நானும் அந்த பையன் தான் டீல நின்னோம்.
ம்.
கடைசி வரைக்கும் நானும் வந்து அவன் கொண்டு போய் அவுக்குறோம்.
ம்.
அவுத்தோன்ன மாடு வந்து வெளியே ஒரு 2 நிமிஷம் தலை வச்சு தாண்டி வச்சு 2 நிமிஷம் தலை வச்சு போட்டு திரும்பி வந்துச்சு.
ம்.
திரும்பி வந்தோன்னே அந்த பையன் வந்துருச்சு, கயிறு இல்ல.
ம்.
கையில இந்த தும்பு கயிறு இருக்குல்லங்க, கழுத்து கயிறு போடுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதை எடுத்து மாடை பிடிக்க போனான். நெஞ்சிலே கொடுத்து தூக்கி போட்டுச்சு.
ஆ.
அது ஹைட்ல போய் கீழே விழுந்து லேசா கீறி இருந்துச்சு.
ம். ம்.
ஒன்றும் ஆகல. அப்புறம் மாடு வந்து தொடர்ந்து 4-5 ஊர் அவுத்தோம். 4-5 ஊருமே நல்லா வந்துச்சு.
ம்.
கடைசியா அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல கொஞ்சம் பிரச்சனைனால சூழ்நிலையால மாடை வந்து கொடுத்துட்டாங்க.
ம்.
அப்புறம் நானும் வெளிநாடு போயிட்டேன்.
ம்.
வெளிநாடு போனோடனே நானும் 7 மாடு இதோட இது 7வது மாடு நம்ம கட்டுத்தறிக்கு.
இந்த காலை.
இந்த காலை வந்து நம்ம கட்டுத்தறிக்கு 7வது காலை.
ம். ம்.
மொதன்னு சொல்லிட்டு நம்ம கட்டுத்தறிக்குன்னு சொல்லிட்டு ஒரு சீட்டி ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
இங்க விரகாலூர்னு சொல்லிட்டு புள்ளம்பாடி பக்கத்துல ஒரு சீட்டி காலை ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நம்ம பங்காளி அருண்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காப்புல விரகாலூர்ல.
ம்.
அவர் அந்த மாடு நல்ல மாடியா போய் வாங்கியா அப்படின்னாங்க.
ம்.
அதான் நான் ஃபாரின்ல இருக்கேன்.
ம்.
தம்பி தான், தம்பிகிட்ட சொல்லி தம்பி அப்புறம் ஏட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கான், நந்தா அவன் பேரு.
ம்.
நான் ஏட்டு ஏட்டுன்னு கூப்பிடுவான்.
ம்.
அவன் சங்கர் மாமா அப்புறம் மதன் சொல்லிட்டு ஒரு 4-5 பசங்க போய் ஏத்திட்டு இருந்தாங்க.
ம்.
ஏத்திருந்து வீட்டுல இறக்க முடியல.
ம்.
வீட்டுல இறக்கவே முடியல. 5-6 கவர்ல கொண்டு போறாங்க.
ம்.
கொண்டு போனா வீட்டுல தண்ணி எல்லாம் பிடிச்சி வீடு கட்டிட்டு இருந்தேன் அப்ப.
சரிங்க.
தண்ணி எல்லாம் ட்ரம்ல புடிச்சு வச்சிருந்தாங்க. வீட்டுல கத்துறாங்க, என்னடா இந்த மாடை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி ட்ரம் எல்லாம் போட்டு உடச்சி மாடை கொண்டு வந்து கட்டியிருந்தாங்க.
ம். ம்.
அந்த மாடை இந்த jallikattuமே அவுக்கல.
ம்.
மஞ்சக்காமலை வந்துருச்சு.
ஓ.
மஞ்சக்காமலை வந்தோடனே அப்புறம் லால்குடியில சொல்லிட்டு சுப்புடுன்னு சொல்லி ஒருத்தர், அவரு சிறந்த மாடெல்லாம் வச்சிருந்தாரு.
ம்.
இப்ப அவரு ஃபீல்டுல இல்ல, விவசாயம் அப்படியே இருக்காப்புல.
ம்.
ஆனா மாடு போனே ஒண்ணு வச்சிருக்காப்புல.
ம்.
அந்த மாடை அவர்கிட்ட சொல்லி கொடுத்தாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து திருச்சியில வந்து கார்த்தின்னு சொல்லிட்டு சங்கர் மூலியமா அந்த மாடை போய் வாங்கிட்டு வரோம்.
ம்.
அதுவும் புதுக்கோட்டை மாடு தான் வாங்கிட்டு வந்தோம்.
ம்.
வாங்கிட்டு வந்து அந்த வெள்ளை தான் ரொம்ப நாளா நம்ம வீட்டுல இருந்துச்சு.
ம்.
அது அம்மா தான், நான் அம்மா தான் பாத்துக்கிட்டாங்க அந்த வெள்ளைய.
எல்லாமே.
ஆமா.
ஆ.
அந்த வெள்ளை அம்மா. எங்க அப்பா வந்து லால்குடி jallikattuல மொத மொத கொண்டு போய் அவுக்குறாரு.
ம்.
மாமா தான் போயிருந்தாங்க.
ம்.
மாமா அப்பா எல்லாம் போயிருந்தாங்க. மாடு அங்க இருந்து நல்லா செம்ம ஸ்பீடு.
ம்.
போனோன்னு எங்க அப்பா கையை நீட்டினாங்க. அப்படியே அந்த மாடு இவரு திட்டுறாரு, யோ ஏமாமா முட்டிக்கிட்டு பிடிச்சா என்ன ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆமா அந்த மாடு ஒண்ணு இருந்துச்சு. அது 4-5 ஊர் அவுத்தோம்.
ம்.
ஒரே ஒரு ஊர்ல அந்த மாடு புடி மாடு.
ம்.
அது வந்து மாடு வந்து ரொம்ப அலும்பல் பண்ணி கொண்டு போய் ஏத்திட்டு போயிருந்தாங்க. ஒரு ஊர்ல மாடு புடி மாடு.
ம்.
அந்த மாடு நம்ம கட்டுறதுல இருந்து ஒரு ஊர் புடி மாடு.
ம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாடை கொடுத்துட்டோம்.
ம்.
அப்புறம் சொல்லிட்டு இங்க தம்மம்பட்டி சைடு இருந்து நம்ம தம்பி ஒரு பையன் வாங்கி கொடுத்தாப்புல அந்த கருப்பை.
ம்.
வாங்கிட்டு வந்து அந்த கருப்பை வாங்கிட்டு வந்தா அந்த கருப்பு வந்து உடம்பு சரியாம கிடந்துச்சு. அதுவும் சரியான கேடி.
ம்.
உங்க ஏரியா மாடு தான், கிழக்கத்தி மாடு தான், ஜெயங்கொண்டத்து.
ம். ம்.
அந்த மாடை வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
வாங்கிட்டு வந்தோன்னா அந்த மாடும் நல்ல கும்மலூர்ல அவுத்தோம். மாடு அவுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மாடை கொண்டு போய் அவுத்தோம்.
ம்.
செம்ம விளையாட்டு மாடு. மாடு விளையாண்டோன்னா ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் அவுக்கல, ஒரு வருஷம் ஆமா.
ம்.
ஒரு வருஷம் அவுக்கல. மாடு நல்லா ரெடி பண்ணி ஒட்டம் பேத்தி அவுத்தோம்.
ம்.
இங்க புதுக்கோட்டை மாவட்டம் குளமங்கலம்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல கொண்டு போய் அவுத்தோம். அந்த ஊர்ல அவுத்தோன்னா மாடு உள்ள கட்டையில நின்னோன்னு ஒருத்தனை நேரா வந்துச்சு. திருப்பி சைடுல போனோம்னா இப்ப சரவணன் சொல்லிட்டு புதுக்கோட்டையில, ஆனா அந்த பையன் தான் நம்ம வெள்ளை கிடக்கு. அந்த பையன்கிட்ட போனோன்னா அந்த பையனை நேரா தலை வச்சுச்சு. ஆளை பாஞ்சிச்சுன்னு பார்த்தா ஆளை ஒன்றும் செய்யல. மேல கொம்பு மட்டும் தேய்ச்சிட்டு மாடு போயிருச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஊரை அவுத்துட்டு அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு பையன் வந்து கேட்டாப்ல, மாடு வேணும்னு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குரூப்புக்கு வந்து மருது குரூப்ஸ்ன்னு சொல்லி அவங்க வந்து கேட்டாங்க. கேட்டோன்னா சரியா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கொடுத்துருப்பா அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாப்பிள்ளை நான் எல்லாம் போயிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு புதுக்கோட்டையில காரைக்குடி பக்கத்துல ஒரு வெள்ளை ஒண்ணு வாங்கிட்டு வந்தாங்க. வீட்டுல யாருமே அனுசரிக்கல. எங்க அப்பா அவுத்து கட்டலாம் போனாங்க. நேரா அவரை குப்பை குழியில தூக்கி போட்டுருச்சு.
ஐயோ,
குத்தி தூக்கி போட்டுருச்சு அவரை. இந்த மாடை இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள இல்ல உன்னை என்ன பண்ண தெரியாதா அப்படின்னாரு. மறுநாள் காலையில ஆளை வர சொல்லி அந்த மாடை கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மாடு எதுவும் மேரேஜ் பண்ற வரைக்கும் மாடு வேணானாங்களா. எனக்கு இதை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. இந்த மாடை எப்படியா வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு நாங்களும் 5-6 தடவை போயிட்டோம். நேரா போயிட்டோம் சிவகங்கை மாவட்டத்துக்கு. பச்சைமட்டை சுரேஷ்னு சொன்னா அங்க எல்லாம் தெரியும். இது வந்து வெளியூர்ல நல்ல ஸ்டார்னு. வெளியூர்ல இருந்து ஒரு 6 வெளியூர்ட்ட அவுத்துருக்கோம். 6 வெளியூர்ட்டுமா டாடா ஏஸ் விட்டு இறங்கணும்னு அப்படியே திரும்பி பார்த்து நின்றுட்டு ஒரு 3-4 நிமிஷம் விளையாடும். விளையாண்டோம்னா மாடு கிளம்பிடும். அதுக்கப்புறம் வீட்டுல எல்லாம் வந்து பச்சை போல தாங்க. குழந்தை மாதிரி யாருன்னா பிடிச்சி கட்டலாம். வெளியில இருந்து யாரு இருந்தாலும் சரி, யாருமே யாரையுமே எதுவுமே செய்யாது.
சரிண்ணே.
வீதியில அவுத்து ஓட்டினோம்னா அது பின்னாடி நம்மளால போக முடியாது. டக்கு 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 டக்குன்னு போகும் குதிரை மாதிரி. நம்ம அது பின்னாடி நடக்க முடியாது, நமக்கு மூச்சு வாங்கிரும்.
சரிண்ணே சரிண்ணே. கண்டிப்பா இந்த காலை வந்து இப்போ உங்களுக்கு பல்வேறு களங்கள் கலந்து ஜெயிச்சுட்டு வர்றது உங்களுக்கு எப்படிண்ணே இருக்கு?
நமக்கு சந்தோஷம் தானே. ஆமா, நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊர்ல வந்து முன்னாடி விளையாட்டு மாடு இருந்துச்சு. இப்ப யார்ட்டுமே விளையாட்டு மாடு கிடையாது. விளையாட்டு மாடு நமக்கு வந்து நம்ம ஊர்ல ஒரு விளையாட்டு மாடு இருக்கு. நம்ம போயிட்டு நம்ம பேரை சொல்லி நம்ம பசங்க பேரை சொல்லி வருது, நம்ம வீட்டு பேரை சொல்லி வருது அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம். ரொம்ப நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. சரி மாடு விளையாடாதா கொண்டு வந்தப்பெல்லாம் ஒண்ணுல இடிச்சு தள்ளி விட்டா மாடு கீழே விழுந்துரும். அந்த மாதிரி கிடந்துச்சு. என்னடா இதை போய் வாங்கிவிட்டோமே, வெளியூர்ல விளையாண்டுச்சு ஆசைப்பட்டு நான் வாங்கினேன். சரி நம்ம வாங்கினது வீண் போவாரான்னு நிறைய மாடு வாங்கினேன். வாங்கி தீரன்னு சொல்லி ஒன்று வாங்கினேன். அந்த மாடுலாம் நல்ல 2 சைடு தலை வச்சு அந்த மாடு போற மாடு தான். அப்புறம் ஒரு கிளாஸ் காரணத்தினால அந்த மாடு கொடுத்துட்டேன். சரி நம்மள்ட்ட ஒரு விளையாட்டு மாடு இருக்கணுமே. நான் 10 மாடு பக்கம் 7 மாடு பக்கம் எடுத்துட்டேன். எந்த மாடுமே நம்மளுக்கு விளையாடல. கருப்பு விளையாண்டுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுல வந்து கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் சரி இது வெளியூர்ல விளையாடுது. சரி வாடியில ஒரு சில பேர் சொன்னாங்க, அண்ணா வெளியூர்ல விளையாண்டுச்சாடா, வாடியில ஒண்ணுமே செய்யாத, ஏன்டா வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி சண்டை போட்டாக்கா மாடெல்லாம் இப்ப மாமா வந்தா போயிருந்தாங்க தனலூருக்கு. எலும்பா கிடந்துச்சு. ஏன்டா அதெல்லாம் வாங்கினா அவங்க அண்ணன்னு சொல்லி எல்லாருமே சண்டை போட்டாங்க.
இந்த காளைய
பக்கத்துலயே போக முடியாது. இங்க வீட்டுல இருக்கிற இங்க இவ்வளவு பெருசா இருக்கிறது அங்க போனா இதை வீடு அது அப்படியே அப்படியே ஆப்போசிட்.
சரிங்க சரிண்ணே.
வீட்டுல வந்து அப்படியே பச்சை போல மாதிரி ஒண்ணும் தெரியாத போல மாதிரி இருக்கும். அங்க போயிட்டு மூக்க அவுத்துட்டா வேலை முடிஞ்சிச்சு.
அந்த அளவுக்கு போக
பக்கத்துல யாரும் போக
யாரும் ஒண்ணு நல்லா விளையாடும். அதே மாதிரி தவிடு யாரு வைக்கிறாங்க, தவிடு தண்ணி வைக்கிறவங்க, தீனி வைக்கிறவங்க போனோம்னா அப்படியே பக்கத்துல சவுண்ட் நிக்கும். கொஞ்சம் தூரம் விளையாண்டுட்டே போனோம்னா சவுண்ட் விட்டோம்னா நம்ம சவுண்டு கழிஞ்சு நின்னுக்கும்.
சரிங்க.
இப்ப கூட இடையில பயிர் மேய்ச்சல் ஓட்டிட்டு போனானுங்க.
நான் வந்து பின்னாடி டூ வீலர்ல வரலாம்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அவனை போட்டு விரட்டிக்கிட்டு இருந்துச்சு. என் சவுண்ட் கட்டு நின்றுக்குச்சு.
அட கட்டுத்தரையில வந்து குழந்தை மாதிரி இது.
குழந்தை தான், குழந்தை.
கட்டு தரல குழந்த மாதிரி வெளியே போச்சுன்னா அவ்வளோதாங்க, வேற லெவல்ல மாடு பண்ணி போடும்.
குழந்தை தான். சரி. ஆ.
இந்த மாட்டை கொண்டு வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாப்புல ஒரு வருஷமா வெளியே இருந்தது.
ம்.
சேர்ந்து போவோம். மாடு ஏற்றணும்னா நாங்கள் ரெண்டு பேர் தான் ஏற்றிட்டு போவோம். இந்த மாட்டையும் இதையும் சேர்த்து போட்டு தான் போவோம். போனால் நல்லா அது நல்லா பேர் வாங்கின மாடு. நல்லா அந்த அதே மாதிரி விளையாட்டும் நல்லா விளையாடும். ஏன்னா வீட்டில் பச்சை புள்ள, ரொம்ப பச்சை புள்ள.
இந்த காளை.
நம்மளை விட அது ரொம்ப பச்சை புள்ள.
ம்.
அது பாட்டு யார் வேணாலும் பிடிச்சிட்டு எங்கள் பாட்டு பசுமாடு மாதிரி ஓட்டிட்டு போவோம். மாடு மேய்ச்சலுக்கும் போகிறதுனால நல்லா பதுசாக போயிட்டு வரும்.
ம். ம். வரும் காலத்தில் ரெண்டு மாடும் தயாராக இருக்கானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக ரெண்டுமே தயார் பண்ணியாச்சுங்க.
தயார் பண்ணிட்டுறீங்க.
தயார் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ அவுக்கணுங்க.
கூட பிறந்த தம்பி அவன் வந்து இப்போ சிங்கப்பூர்ல இருக்கான்.
ம்.
இப்போ சிங்கப்பூர்ல நான் அதுக்கு முன்னாடி சவுதியில் இருந்தப்ப அவன் தான் மாடு எங்கே கொண்டு போறதா இருந்தாலும் உடனே போன் அடிச்சிருவான்.
ம்.
அந்த மாதிரி அந்த அண்ணன் டோக்கன் கொடுத்தாங்க, இவங்க டோக்கன் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடை அவன் தான் ஏற்றிட்டு போவான்.
ம். ம்.
நான் நிறைய மாடு வந்து அவன் தான் எல்லா மாடும் பார்த்துட்டு வேடிக்கைன்னா அவன் மாமா பசங்க எல்லாமே jallikattu க்கு அவங்க தான் போவாங்க.
ம். ம்.
தம்பி அதில் வந்து எனக்கு அவன் ரொம்ப அவன் தான் சப்போர்ட்.
ம்.
மனைவி அம்மா அவங்க எல்லாருமே பார்த்துக்குவாங்க. அப்பாவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. jallikattu ஐ மீட்டு கொடுத்தா எல்லாருக்கும் எங்கள் ஊர் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் jallikattu ஒரு ஆர்வலராக மிக்க மகிழ்ச்சி.
ம். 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 ம்.
அந்த காணொலி மூலியமாக எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
மிக்க நன்றி.
சரி, நான் கண்டிப்பாக நம்ம நாட்டி தெரிவிச்சுக்கலாம். கட்டுரை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.
ரொம்ப நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.